வரும் ஐபிஎல் தொடரில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி ஒரு போட்டியில் மட்டும் பிங்க் நிற ஜெர்சியில் விளையாட உள்ளதாக அறிவித்துள்ளது. நாடு முழுவதும் உள்ள மகளிரை கௌரவிக்கும் வகையில் ஏப்ரல் ஆறாம் தேதி பெங்களூருவுக்கு எதிரான போட்டியில் பிங்க் நிற ஜெர்சி அணிந்து விளையாட உள்ளதாக ராஜஸ்தான் அணி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இதற்கான பிங்க் நிற ஜெர்சியை அணியின் பயிற்சியாளர் குமார் சங்கக்கரா, கேப்டன் சஞ்சு சாம்சன் ஆகியோர் அறிமுகப்படுத்தினார். டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளில் பந்து வீச்சாளர்களுக்கான தரவரிசை பட்டியலில் இந்திய வீரர் ரவிச்சந்திரன் அஸ்வின் மீண்டும் முதலிடம் பிடித்துள்ளார். இங்கிலாந்துக்கு எதிரான ஐந்தாவது டெஸ்ட் போட்டியில் ஒன்பது விக்கெட்டுகளை வீழ்த்திய அஸ்வின் எண்ணூற்று எழுபது புள்ளிகளுடன் முதலிடத்திற்கு முன்னேறியுள்ளார். மற்றொரு இந்திய வீரரான பும்ரா ஒரு இடம் பின்தங்கி மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டார். ஆஸ்திரேலிய வீரர் ஹாசல்வுட் இரண்டாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.